senthilbalaji வரிசையில் kathiranand, palakaruppiah சொன்ன விஷயம் தலைகுனிந்த duraimurugan. திமுக அமைச்சர் duraimurugan மகனும் திமுக எம்பியுமான kathiranand இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் பரிசு பொருட்கள் கொடுக்க உள்ளதாக புகார் எழுந்தது. இதனையடுத்து வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை செய்து பனிரெண்டு கோடி ரூபாய் வரை பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணை அமலாக்கத்துறை வசம் சென்றது. அதன் அடிப்படையில் கடந்த மாதம் அமைச்சர் duraimurugan சொந்தமான இடத்திலும் அவரது மகன் kathiranand சொந்தமான இடத்திலும் திடீர் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதில் kathiranand கல்லூரியில் இருந்து பதினான்கு கோடி ரூபாய் வரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என கதிர் ஆனந்திற்கு சம்மன் அனுப்பப்பட்டது. இது தொடர்பாக விசாரணைக்கு ஆஜரான கதிர் ஆனந்திடம் அமலாக்கத்துறை எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறியிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் செந்தில் பாலாஜியை போன்று எம்பி kathiranand சிக்குவார் என்று கூறப்படுகிறது. இது குறித்து அரசியலில் மூத்த முன்னோடியாக இருக்கும் பழக்கருப்பையாவிடம் கேட்டபோது துரைமுருகனிடம் எல்லாம் துணை முதல்வர் பதவியை கொடுத்தால் காட்பாடி மலையை போன்று தமிழகத்தையே முடித்திருப்பார் என்றும் அமைச்சர்கள் வரிசை நீண்டு கொண்டே போகிறது என தனது கருத்தை தெரிவித்தது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இது தொடர்பான வீடியோ தற்போது இணையத்தில் தீயாக பரவி வருகிறது.
ஏற்கனவே பன்னிரெண்டு கோடி ரூபாய் அங்கே கைப்பற்றப்பட்ட பணம், பன்னிரெண்டு கோடி ரூபாய் உதிரியாக ரொக்கமாக அவர் வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவர்களுடைய தன்மை என்ன, குணாம்சம் என்ன என்பது தெளிவாக தெரிகிறது. இத்தனை ஆண்டுகள் கழித்து மறுபடியும் இன்னொரு ரெய்டு, இந்த அந்த வழக்குகளை நடத்தியே முடித்திருக்கலாம். ஆகவே நம்முடைய மத்திய அரசாங்கமும் ரொம்ப, நம்முடைய சட்டத்துறையும் ரொம்ப சவச்சவ என்று இருக்கிறது. பனிரெண்டு கோடி ரூபாய் எப்படி வந்தது என்பதற்கு அன்றைக்கு பதில் சொல்ல முடியவில்லை அவருக்கு. எப்படி வந்தது, எப்படி நீ duraimurugan சொல்லுகிறார், என்னுடைய தாயாருடைய தாலியை அடமானம் வைத்துத்தான் நான் தேர்வு எழுத போனேன் என்று சொல்கிறார். அப்படிப்பட்டவர் என்ன தொழில் செய்து என்ன காரியங்கள் செய்து இவ்வளவு பெரும் பணத்தை சம்பாதித்தார்? வாழ்க்கை பூராவும் அரசியல்வாதியாக இருந்து ஈட்டிய பணம் தானே. இத்தனை கல்லூரி நிறுவனங்கள் எல்லாம் காட்பாடியில் வைத்துக் கொண்டு ஏறத்தாழ காட்பாடி மலையை தவிர காட்பாடி முழுவதையும் duraimurugan வளைத்து விட்டார் என்று சொல்லுகிறார்கள். இது உலகம் பூராவுக்கும் தெரிந்த செய்தி. இதை நடவடிக்கை எடுப்பதற்கு என்ன தயக்கம்? அதுக்கு அடுத்தடுத்து நடத்தி ரெண்டு ஆண்டுகளில் வழக்கு நடத்தி முடித்திருக்கலாம் இதை. ஆனால் நம்முடைய ராமதாஸ் சொல்லுகிறார், துணை முதலமைச்சராக துரைமுருகனை ஆக்க வேண்டும் என்று சொல்கிறார். நான் கேட்கிறேன், என்ன பெரிய தகுதி கருதி அவர் சொல்கிறார்? ராமதாஸ் போன்றவர்கள் பொது வாழ்வில் ஒழுக்கத்தை நிலைநாட்ட வேண்டும். வெறும் ஜாதி அடிப்படையில் கிறிஸ்துவன் கிறிஸ்துவனை போடு என்று சொல்ல வேண்டியது, முஸ்லீம் முஸ்லீமை போடு என்று சொல்ல வேண்டியது, நம்முடைய ஜாதிக்காரனை போடு என்று ஒவ்வொரு ஜாதியும் சொல்ல வேண்டியது என்கின்ற நிலை இருந்தால் நாட்டிலே இந்த ஒழுக்கக்கேடுகள் தான் நடக்கும்.
இவ்வளவு மோசமான ஆளை துணை முதலமைச்சராக போடும்படி சொல்கிறாரே நம்முடைய ராமதாஸ், இது என்ன நியாயம்? இதுக்கு என்ன அடிப்படை? வெறும் சமூக பற்று மட்டுமே, ஜாதி பற்று மட்டுமே. என் கட்சியில் வர முடியவில்லை, ஆனால் என் ஜாதிக்காரனை போடுவார். ரெண்டு பேருக்கும் ஒரு கூட்டணி இருக்கிறது, எப்பொழுதுமே இருக்கும். துரைமுருகனுக்கும் ராமதாஸுக்கும் ஒரு கூட்டணி உண்டு. ஆகவே இது நான் சொல்லுகிறேன், யாரை வேண்டுமானாலும் போடு, யோக்கியனை போடு. நாட்டை சுரண்டுகிற மனிதர்களை போட்டு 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 சுரண்டப்படுவது நாம் தானே. அவன் சுரண்டுகிற பணத்தில் சொந்த ஜாதிக்காரனும் இருக்கிறான். திமுக மந்திரி சபையிலேயே மொத்த மந்திரி சபையும் புழலிலே நடக்கின்ற காலம் வரும் பாருங்கள். அப்பொழுது அந்த அரசாங்கத்தை ஒன்றும் செய்ய முடியாது.
அவர்களை நோக்கி.
வரிசையாக வரும், வர வேண்டிய மந்திரிகள் வரிசை கட்டி இருக்கிறார்கள். ரொம்ப சுணக்கமாக இருக்கிறான் அமலாக்கத்துறை. நான் சொல்றேன், நீ உன் மீது வழக்கு போட்டுக் கொள்ள மாட்டாய். உன் கட்சிக்காரன் அதில் சம்பந்தப்பட்டிருந்தால் அவனை விடு விடுவித்து விடுவாய். எதிரியாக இருந்தால் அதை தொடுப்பாய். இதுதான் உன்னுடைய அரசியல். அப்படிப்பட்ட அரசியலில் அமலாக்கத்துறை தான் உள்ளே வந்து இறங்க வேண்டும். அவன் இறங்கி காலகாலத்தில் இதெல்லாம் செய்து இவர்களெல்லாம் வழக்கை நடத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு வழக்கை நடத்தி முடித்திருக்கான். செந்தில்பாலாஜி ஒன்றரை ஆண்டுகள் இருந்தால் வழக்கு நடக்க ஐந்து ஆண்டுகள் ஆகும் என்று வெளியே விட்டு விட்டார்கள். எதற்கு ஐந்து ஆண்டுகள் வழக்கு நடக்குமானால் ஜட்ஜு மாறி விடுவார், அந்த விவரம் தெரிந்த ஜட்ஜு மாறுவார், வக்கீல்கள் போய் விடுவான், எல்லாரும் செத்து தொலைந்து ஒருவனும் தண்டிக்கப்பட மாட்டான். நம்முடைய பொன்முடி மீது உள்ள வழக்குகள் பத்தாண்டுகளுக்கு முந்தைய வழக்குகள். இப்பொழுது இவர்களுடைய ஆட்சி வரையிலும் இழுத்து கொண்டு வந்து அந்த தாசில்தார் அதிகாரிகள் எல்லாரும் புரள் சாட்சிகளாக மாறுகிறார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.